السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان للمشركين أن يأمروا مساجد الله شاهدين على أنفسهم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரிய தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு நாமெல்லாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நம்முடைய சமூகத்திலே எழுந்திருக்கக்கூடிய, ஏன் இந்திய அளவிலே உருவாகி இருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தை குறித்து இன்றைய ஜும்மாவிலே நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை இஸ்லாமியர்களாகிய நாம் ஏன் எதிர்க்கிறோம், ஏன் எதிர்க்க வேண்டும், ஏன் போராட வேண்டும், ஏன் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டும், ஏன் இதற்காக வேண்டி கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு இனி வரக்கூடிய காலங்களிலே இன்னும் நம்முடைய இஸ்லாமிய பல சட்டங்கள் பறிபோகாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் போராடாமல் எதையும் இந்த உலகத்திலே சாதிக்க முடியாது. அன்புமிக்கவர்களே, இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு பொய்யை இந்த சமூகத்திலே கட்டமைக்கிறது. தன்னுடைய ஊடக பலத்தினால் ஒரு பொய்யை திரும்ப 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 ஊடகத்திலே சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அதை ஒரு நாள் மெய்ப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, உண்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பொய்யையே சமூகத்திற்கு முன்பாக உண்மையாக மாற்ற முயற்சிக்கிறது. கடந்த கால நிறைய வரலாறுகளை நாம் சொல்ல முடியும். இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் தீவிரவாதிகள் என்ற ஒரு விஷயத்தை சமூகத்திலே பரப்பி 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 அதை உண்மைப்படுத்துவதற்காக வேண்டி பல முயற்சிகள், அதை உண்மைப்படுத்தியும் கொண்டிருக்கிறார்கள், அதை மக்களை நம்ப வைத்தும் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல செய்திகளை நாம் சொல்ல முடியும். அதிலே ஒன்றுதான் இந்த வக்ஃபு சட்டம். வக்ஃபு என்பது இஸ்லாமியர்கள் தானமாக மற்ற மக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, பள்ளிவாசலுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, மதரசாவுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, தர்காக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் தானமாக வழங்கி சென்ற சொத்துக்கள் தான் வக்ஃபு நில சொத்துக்கள். அந்த வக்ஃபு நில சொத்துக்களுக்கு யார் உரிமையாளர் என்று சொன்னால் அல்லாஹ் மட்டும்தான் உரிமையாளர். அதை வக்ஃபு செய்யக்கூடியவர் அல்லாஹிற்காக வேண்டி அந்த சொத்தை வக்ஃபு செய்து விட்டு சென்று விட்டார். இந்த உலகத்திலே ஒரு சொத்து ஒரு தடவை வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் மீண்டும் அதை சொந்தம் கொண்டாடுவதற்கு அதை வக்ஃபு செய்தவராலே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் மூலமாக ஒரு வக்ஃபு செய்யக்கூடியவர் எந்த நோக்கத்திற்காக வேண்டி அந்த அந்த நிலங்களை வக்ஃபு செய்தாரோ அதையெல்லாம் முழுக்க முழுக்க ஒன்றுமே இல்லாமல் ஆக்கக்கூடிய வகையிலே இந்த வக்ஃபு திருத்த திருத்த சட்டத்தை இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அன்புமிக்கவர்களே, அவர்கள் சொன்ன அந்த பொய்யை மீண்டும் உண்மைப்படுத்துவதற்காக வேண்டி பாராளுமன்றத்தை கூட்டி இரவு இரண்டு மணிக்கு இந்த சட்டத்தை அமுல்படுத்துகிறார்கள். முஸ்லிம்களுடைய எண்ணங்களை கேட்காமல், எதிர்கட்சிகளுடைய வாதங்களை பார்க்காமல், சட்ட வல்லுநர்களுடைய அந்த சட்ட விஷயங்களை எல்லாம் கேட்காமல், தன்னுடைய எதேச்ச அதிகார அந்த வலுவான அந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு இந்த திருத்த சட்டத்தை நள்ளிரவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், கிட்டத்தட்ட எழுபது வருடத்திற்கு பிறகு நீண்ட நேரம் பாராளுமன்றத்திலே வாதாடப்பட்ட பேசப்பட்ட ஒரு விஷயம் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பதாக சொல்கிறார்கள். அவ்வளவு நேரங்கள் எடுத்துக்கொண்டு இரவு மக்கள் எல்லாம் தூங்கும் போது இந்த சட்டத்தை திருட்டுத்தனமாக இந்த சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள்.
இது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, இது வக்ஃபு திருட்டு சட்டம். இந்த திருட்டு சட்டத்தை இந்த ஒன்றிய அரசாங்கம், இந்த பாசிச பயங்கரவாத அரசாங்கம் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் விளைவிக்கக்கூடிய வகையிலே இந்த சட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறார். ஆகையால் அன்பு மிக்கவர்களே, இந்த சட்டத்தை எதிர்ப்பதற்காக வேண்டி, போராடுவதற்காக வேண்டி ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் கண்டிப்பாக நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்தில் ஏந்திருக்க வேண்டும். பொதுவாக இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு சட்டத்தை இஸ்லாமியர்களுக்காக வேண்டி கொண்டு வரும்போது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவென்று சொன்னால், நாங்கள் இந்த சட்டத்தை இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக வேண்டித்தான் கொண்டு வருகிறோம் என்றுதான் ஆரம்பிப்பார்கள். இதில் சில முனாஃபிக் இஸ்லாமியர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் நல்லதுதானே செய்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு சாதகமாகத்தானே செய்கிறார்கள் என்று வரவேற்கக்கூடிய முனாஃபிக் முஸ்லிம்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நயவஞ்சகத்தனத்தை கொண்ட இஸ்லாமியர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி பின்னால் நின்று கொடியை தூக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போன்றுதான் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை பாராளுமன்றத்திலே இந்த நலத்துறை அமைச்சர் ரிஜிஜு அவர் என்ன செய்கிறார், அறிமுகப்படுத்தி பேசும்போது இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய நலனுக்காக வேண்டியும் இந்த தேச நலனுக்காக வேண்டியும் நாம் கொண்டு வருகிறோம் என்பதாக அவர் சொன்னார். இப்படித்தான் முத்தலாக் சட்டத்தை சொன்னார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு சட்டத்தையும் நாங்கள் ஹிஜாபுடைய சட்டம் பெண்களுடைய உரிமைக்காக வேண்டி கொண்டு வருகிறோம் என்பதாக சொன்னார்கள். இப்படி காலம் காலமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுடைய நலன் என்பதாக சொல்வார்கள். அப்படி இஸ்லாமியர்கள் மீது இவர்கள் நலன் கொண்டிருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல தன்னுடைய பாஜகவிலே ஒரு அமைச்சரையாவது அவர்கள் கொண்டு வந்திருக்க வேண்டுமே. ஒரு அமைச்சராவது பாஜகவிலே பாராளுமன்றத்திலே இருக்கிறார்களா? ஒரு முஸ்லீம் அமைச்சர்கள் இருக்கிறார்களா? பிறகு என்ன இவர்களுக்கு இஸ்லாமின் மீது ஒரு பாசம், ஒரு நேசம்? இதெல்லாம் முழுக்க முழுக்க நடிப்பு. அவர்கள் ஏற்கனவே போட்ட திட்டம், அந்த திட்டத்திற்கு இன்றைக்கு செயல் கொடுத்திருக்கிறார்கள். என்ன திட்டம்? இஸ்லாமியர்கள் நிறைய வக்ஃபு நிலங்களை வைத்திருக்கிறார்கள், வக்ஃபு சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அந்த வக்ஃபு நிலங்களை கையகப்படுத்தினால், அந்த வக்ஃபு நிலங்களை கபலீகரம் செய்தால் தன்னுடைய ஓனர்களுக்கு, அம்பானிக்கும் அதானிக்கும் இந்த சொத்துக்களை நாம் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தலாம் என்பதற்காக வேண்டித்தான் இந்த சட்டத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். டெல்லியிலே இன்னும் பல முக்கியமான நகரங்களிலே, முக்கியமான இடங்களிலே இந்த வக்ஃபு சொத்துக்கள் இருப்பதை அவர்களுடைய கண்கள் எல்லாம் மறித்துக் கொண்டு அதை எப்படியாவது கபலீகரம் செய்ய வேண்டும், அதற்கு சட்டம் தேவை. நேரடியாக சென்றால் அந்த சொத்துக்களை நாம் பறிமுதல் செய்ய முடியாது, அந்த சொத்துக்களை நாம் எடுக்க முடியாது, அதற்கு ஒரு சட்டம் தேவை, அந்த சட்டத்தை நாம் இயக்குவோம் இயற்றுவோம் என்ற அடிப்படையிலே ஏப்ரல் மூணாம் தேதி இரவு நேரத்திலே, எல்லோரும் தூங்கக்கூடிய நேரத்திலே திருட்டுத்தனமாக இந்த சட்டத்தை என்ன செய்திருக்கிறது இந்த ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாம் ஏன் எதிர்க்கிறோம் என்பதை குறித்து இஸ்லாமியர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் அதனுடைய விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏதோ நாங்கள் எதிர்க்கிறோம், கண்டன கூட்டங்கள் நடத்துகிறோம், போராட்டம் நடத்துகிறோம், கருப்பு பேட்ச் அணிகிறோம், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்பதாக முழங்குகிறோம், இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, ஏன் இதை எதிர்க்கிறோம் என்பதை, ஏன் எதிர்க்க வேண்டும் என்பதை இஸ்லாமியர்களாகிய ஒவ்வொருவரும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதனால் இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வரக்கூடிய காலங்களில் ஏற்படும் என்பதையும் நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, இப்பொழுது இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டு வந்திருக்கிறார்களே, இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களிலே வக்ஃபு நிலங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதை குறித்து நம்முடைய ஆய்வாளர்கள் எல்லாம் ஆய்வு செய்து நமக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இந்தந்த பாதிப்புகள் இதனால் ஏற்படும், வரக்கூடிய காலங்களிலே மிகப்பெரிய ஒரு சவாலாக இது அமையும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், வக்ஃபு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சினுடைய அடிப்படையிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், வக்ஃபு நிலங்களை இஸ்லாமிய ஷரியத் என்ன சொல்லுகிறதோ அந்த முறையின் அடிப்படையிலே தான் அந்த சொத்துக்களை அவர்களுக்கு மத்தியிலே அதை செலவிடப்படும், அந்த சொத்துக்களை அவர்களுக்கு மத்தியிலே பங்கு போட்டு கொடுக்கப்படும். அந்த சொத்துக்களை இஸ்லாமிய ஷரியத் என்ன சொல்லுகிறதோ அந்த முறையிலே தான் அதை நடைமுறைப்படுத்தப்படும். இதுதான் ஏற்கனவே இருந்த சட்டம், இதுதான் சரியான சட்டமும் கூட. என்று சொன்னால் வக்ஃபு நிலங்கள் என்பது இஸ்லாமியர்களுக்குரியது, அது இஸ்லாமியர்களுடைய பயன்பாட்டிற்கு மட்டும் இருக்க வேண்டும். படித்தான் ஏற்கனவே சட்டம் இருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த திருத்த சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த வக்ஃபு நிலங்களை இஸ்லாமிய ஷரியத் சட்டப்படி அதை அமுல்படுத்த முடியாது. மாறாக ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அந்த வகையிலே அந்த சொத்துக்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியும் என்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் இதனுடைய பாதிப்புகள், இதனுடைய வீரியம் என்ன என்பதை நீங்கள் அத்தனை பேருக்கும் புரிந்து கொள்ள முடியும். ஷரியத் சொல்லக்கூடிய வகையிலே இஸ்லாமியர்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய வக்ஃபு சொத்துக்களுடைய நிலை என்ன? ஒன்றிய அரசாங்கம் யாருக்காக வேண்டி இந்த சொத்துக்களை கொடுக்கும், யாருக்காக இந்த சொத்துக்களை செலவிடும்? நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், ஊரே அறிந்ததுதான். தன்னுடைய ஓனர்களுக்குத்தான் இந்த சொத்துக்களை பங்கு போட்டு கொடுக்கும். அதை கொடுத்து விட்டு என்ன சொல்லும்? இது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இங்க மிகப்பெரிய ஒரு கம்பெனி வருகிறது, மிகப்பெரிய பொருளாதாரம் இங்கே உருவாகிறது, நம்முடைய நாட்டிற்கு இதனால் மிகப்பெரிய பெருமை இருக்கிறது என்பதாக நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படும். ஆகையால் இதனால் ஏற்படக்கூடிய முதல் நஷ்டம் என்னவென்று சொன்னால், ஷரியத் சட்டப்படி கொடுக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் எல்லாம் அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அந்த முறையில் என்ன செய்யப்படும், அந்த சொத்துக்கள் பயன்பாட்டிற்கு வரும். இது மிகப்பெரிய பேராபத்து. இரண்டாவது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இஸ்லாமியர்களுக்காக வேண்டி மாற்று மத சகோதரர்களும் சில சொத்துக்களை வக்ஃபாக இதுவரைக்கும் கொடுத்திருக்கிறார்கள்.
நிறைய நிலங்களை கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு நிறைய ஊர்கள் சான்றுகள் இருக்கிறது. நிறைய சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்காக வேண்டி மாற்று மத சகோதரர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சட்ட முறை என்ன சொல்கிறது சொன்னால், இனி வரக்கூடிய காலங்களிலே எந்த இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி எந்த சொத்தையும் தானமாக வழங்க முடியாது, சட்டமாக ஏற்றிவிட்டார்கள். நாம் எல்லாம் மாமன் மச்சான்களாக வாழக்கூடிய ஒரு ஊர், ஒரு நாடு இது. இந்த நாட்டிலே நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை பிறருக்காக வேண்டி நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், பிறருடைய பயன்பாட்டிற்காக வேண்டி விட்டுக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று மாமன் மச்சான்களாக பழகக்கூடிய அவர்களும் என்ன செய்கிறார்கள், நம்முடைய பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, இஸ்லாமியர்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி, எல்லா மக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அந்த சொத்துக்களை பங்கிட்டுக் கொடுப்பார்கள், சொத்துக்களை அவர்களும் தானமாக கொடுப்பார்கள். ஆனால் இனிமேல் அது செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய சமூக நல்லிணக்கத்திற்கு ஒரு இழுக்கு இது. ஒன்றாக அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக வாழக்கூடிய நமக்கு மத்தியிலே இது மாதிரியான ஒரு இழிவான ஒரு திட்டத்தை இந்த ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. மூன்றாவது, இஸ்லாமியர்களை கூட இந்த வக்ஃபு சொத்துக்களை வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவங்க போடுற ஷர்த்து பாருங்க, கிட்டத்தட்ட அவர் இஸ்லாமிய நெறிமுறைப்படி ஐந்து வருடங்கள் வாழ்ந்தது வாழ்ந்திருக்கிறார் என்பதற்குரிய சான்று வழங்க வேண்டுமா? இப்ப நம்ம நான் ஒரு வக்ஃபு செய்யணும்னு நினைக்கிறேன், அல்லது நீங்க ஒரு சொத்தை வக்ஃபு செய்யணும்னு நினைக்கிறீங்க. அந்த சொத்தை வக்ஃபு செய்யணும்னு சொன்னா அஞ்சு வருஷம் அவர் இஸ்லாமிய நெறிமுறைப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சான்றை இவர் ஒன்றிய அரசாங்கத்திற்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வழங்க வேண்டும். எப்படி சாத்தியம் இது? இது முடியுமா? இது இது நாம நமக்கு மத்தியிலே என்ன செய்யக்கூடிய ஒரு சொத்து நிலை இது. நாம் எந்த நிலையில வேண்டுமானாலும் இருக்கலாம். தொழக்கூடியவரும் வக்ஃபு செய்கிறார், தொழாதவரும் வக்ஃபு செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த தன்னுடைய வக்ஃபுடைய நிலையை அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த நிலையில நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய அந்த வக்ஃபுடைய அந்த சட்டங்களுடைய அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் யாரும் வக்ஃபு செய்யவே முடியாது. இது மூன்றாவது விஷயம். நான்காவது என்னவென்று சொன்னால், வாய் வழியாக ஒரு வக்ஃபு செய்தார் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது, இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம். ஆனால் இஸ்லாமிய நெறிமுறை என்னவென்று சொன்னால், ஒருவர் வாய் வழியாக இந்த சொத்தை நான் அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொன்னால் இந்த சொத்து அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபாக ஆகிவிடும். ஒருவர் ஒரு பள்ளியாசலை கட்டுகிறார், ஒரு மதரசாவை கட்டுகிறார், அல்லது ஒரு தர்காவை கட்டுகிறார். கட்டிவிட்டு அவர் வாய் வழியாக சொல்கிறார், இனிமேல் இது என்னுடைய சொத்து அல்ல, இனிமேல் இது யாருடைய சொத்து, இது பொதுமக்களுடைய சொத்து, இது அல்லாஹ்விற்காக வேண்டி நான் வக்ஃபு செய்து விட்டேன் என்பதாக ஒரு வக்ஃபு செய்தால் அந்த வக்ஃபு ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக இந்த திருத்த சட்டம் சொல்லுகிறது.
மௌத்துடைய நேரத்தில் தான் நமக்கு நிறைய சிந்தனைகள் வரும். படுத்து படுக்கையில இருக்கிறோம், மரண படுக்கையில இருக்கிறோம், மௌத்துடைய நேரத்தில் இருக்கிறோம், சக்கராத் ஆளுடைய நேரத்தில் இருக்கிறோம். இதுவரைக்கும் நம்ம நல்ல அமல்கள் செய்யாவிட்டாலும் கூட மௌத்துடைய நேரத்தில் என்னுடைய இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது, நம்ம இருந்தும் எந்த பயன்பாடும் இல்லை நமக்கு. வாழும் போது நம்ம ஒழுங்கா வாழல, மூத்தா போகும்போது கூட நம்ம அப்படி போயிட்டோன்னு சொன்னா சரியா இருக்காது. அதனால நம்முடைய சொத்துக்களை பொதுமக்களுக்காக நம்ம கொடுத்துருவோம், பள்ளிவாசலுக்காக கொடுத்துருவோம், மதரசாக்காக கொடுத்துருவோம், அந்த நன்மையாவது நம்முடைய மௌத்துக்கு பிறகு வந்து சேரட்டும்னு சொல்லிட்டு மௌத்துடைய நேரத்தில் ஒருத்தர் வக்ஃபு செஞ்சாருன்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எழுத்துப்பூர்வமாக கொண்டு வர வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சட்டத்திற்கு எதிரானது, இஸ்லாமிய வக்ஃபு சட்டத்திற்கு இது எதிரானது. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? முழுக்க முழுக்க இது ஒரு இஸ்லாமிய வக்ஃபு சட்டத்துக்கு எதிரான ஒரு சட்ட திருத்தத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப இதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இனிமேல் யாரும் வக்ஃபு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வருகிறார்கள். இப்ப வக்ஃபு செய்யறவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வாய் வழியா வக்ஃபு செஞ்சோன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நம்ம ஏன் வக்ஃபு செய்யணும், வக்ஃபு செய்யாம அப்படியே விட்டுட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லி விட்டு போயிடுவாங்க. இதனால் அவர்களுக்கு கபருக்கு சேர வேண்டிய நன்மையும் மறுமைக்கு சேர வேண்டிய நன்மையும் எல்லாம் இல்லாமல் ஆகி போய்விடும். அதனால் தான் இதை எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம் என்று தெரியாமல் நாம் எதிர்க்கக்கூடாது. ஏன் போராடுகிறோம் என்பதாக தெரியாமல் நாம் போராடக்கூடாது. எதற்காக வேண்டி எதிர்க்கிறோம், ஏன் எதிர்க்கிறோம், ஏன் போராடுகிறோம் என்பதை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு போராட வேண்டும். ஆகையால் தான் இதை திரும்ப திரும்ப உங்களுடைய உள்ளத்தில் அழுத்தமாக சொல்லப்படுகிறது. நாம் நினைத்தால் கூட இந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தின் மூலமாக எந்த சொத்தையும் நம்ம வக்ஃபு செய்ய முடியாது, வாய் வழியாக செய்ய முடியாது. இவர்கள்ட்ட போய் அந்த வக்ஃபு சொத்தை நம்ம வக்ஃபு செஞ்சோம்னு சொன்னா அரசாங்க ரீதியில ஆட்சித்தலைவருடைய அடிப்படையில கலெக்டருக்கு முன்னாடி போய் இதை வக்ஃபு செய்யணும்னு சொன்னா எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. மௌத்துடைய நேரத்தில் ஒருத்தவங்க இதெல்லாம் சிந்திச்சுட்டு இருப்பானா? சரி, ஒருத்தர்கிட்ட கொடுத்து இதை வக்ஃபு செய்ய முடியுமா? இன்னைக்கு காலம் எப்படி போயிட்டு இருக்கு? நம்ம மௌத்துடைய நேரத்தில் நம்ம அண்ணன் தம்பிகிட்ட சொன்னா கூட அந்த சொத்து நம்ம நம்ம கையில இருக்குமா? அது இவ்வளவு சூழ்நிலைகள் இருக்கிறது. நிறைய பள்ளிவாசல்கள், நிறைய மதரசாக்கள் வக்ஃபு செய்து விடுவார்கள். ஜும்மாவில் வந்து நின்று சொல்லுவார்கள், இந்த பள்ளிவாசலை நான் அல்லாவுக்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன், இனிமேல் செய்ய முடியாது. இந்த மதரசாவை நான் அல்லாவுக்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன். தனிநபர்கள் கட்டக்கூடிய பள்ளிவாசல்கள் இருக்கிறது, தனிநபர்கள் கட்டக்கூடிய மதரசாக்கள் இருக்கிறது, இனி அவர்கள் வக்ஃபு செய்ய முடியாது. அப்ப அந்த ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவென்று சொன்னால், இந்த வக்ஃபு வக்ஃபு சொத்துக்களுடைய இந்த ஆவணங்கள், அரசாங்கம் என்ன ஆவணங்கள் கேட்கிறதோ அந்த ஆவணங்களை வந்து தர வேண்டும். இதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வக்ஃபு சொத்துக்கள் இந்த பூமியிலே இருக்கிறது, இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிறது, இந்த இந்தியாவிலே இருக்கிறது.
ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வக்ஃபு செய்த சொத்துக்களும் இருக்கிறது. அதுவெல்லாம் இன்றும் வக்ஃபு சொத்துக்களாக இருக்கிறது. இதற்கு எங்கங்க இதுக்கு ஏதாவது இருக்குதா? ஏதாவது பட்டா இருக்கா, சிட்டா இருக்கா? இதுக்கு ஏதாவது வந்து ஏதாவது ஒன்று வச்சிருக்க முடியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, போன வருஷத்துக்கு கூட நம்மகிட்ட எதுவுமே நம்முடைய கையில கிடையாது. நம்முடைய சொந்த சொத்துவே பல பேர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதை இல்லாம வச்சிருக்கிறோம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி யார் இதை வக்ஃபு செஞ்சாங்கன்னே தெரியாத அந்த சொத்துக்களை எல்லாம் அரசு என்ன ஆவணங்களை கேட்கிறதோ அந்த ஆவணங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் எப்படி கொண்டு வர முடியும்? எப்படி அந்த ஆவணங்களை கொடுக்க முடியும்? நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா ஒரு சொத்தை வக்ஃபு செஞ்சிருக்கிறார். அந்த சொத்துடைய ஆவணங்களை என்கிட்ட வந்து பேரண்ட் பேரண்ட கொள்ளு பேரண்ட வந்து கேட்டா எப்படி சொல்ல முடியும்? எப்படி கொடுக்க முடியும்? அவர் அல்லாவுக்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டார். அது வக்ஃபு சொத்தாக இதுகாலம் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. யாரை கேட்டாலும் சொல்கிறார்கள் இது வக்ஃபு சொத்து என்பதாக சொல்கிறார்கள். பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊருக்கு போனால் பதினோரு ஏக்கர் நிலம் இருக்கிறது. ஒரு ஏக்கர் நிலத்தை மட்டும் ஏற்கனவே அதற்கு முத்தவல்லிகளாக இருந்தவர்கள் விட்டு விட்டு சென்று விட்டார்கள். மீதி பத்து ஏக்கர் கிட்டத்தட்ட நூறு வருடமாக இருக்கிறது. யாருமே கை வைக்கல. சொல்றாங்க கேட்கும் போது, கோரியில நாங்க கை வச்சோன்னு சொன்னா இறைவன் எங்களை சும்மா விட மாட்டான். அவங்க சொன்ன வார்த்தை. அல்லாஹ்வுடைய இடத்துல, மஸ்ஜிதுடைய இடத்துல, பள்ளிவாசலுடைய இடத்துல நாங்கள் கை வைத்தோம் என்று சொன்னால் எங்களை இறைவன் சும்மா விட மாட்டான் என்பதாக அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது என்று சொன்னால், அதையெல்லாம் இன்றைக்கு குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை கூட நாங்கள் எங்களுடைய பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது அவர்கள் எழுதி கொடுத்தது, நீங்கள் எழுதி கொடுத்தது, முன்னால் இருந்தவர்கள் விட்டு சென்றது, வித்து விட்டு அவர்கள் சென்றார்கள். அதைத்தான் நாங்கள் பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம் தவிர மீதி எல்லாம் அப்படியே போட்டு வைத்திருக்கிறோம். மீண்டும் பக்கத்தில் இருக்கிறது. நாங்கள் நேரடியாக கள ஆய்வு செய்தோம், பார்த்தோம். அந்த பயம் எல்லாம் எல்லோருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல், அல்லாஹ்வுடைய வக்ஃபு சொத்து, இதிலே கை வைத்தால் நம்முடைய இந்த இந்த வாழ்க்கையும் நாளை மறுமை வாழ்க்கை வீணாகிவிடும் என்று இஸ்லாமியர்கள் நினைக்கவில்லை. மாற்றாக நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அதையெல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக இதனுடைய பாதிப்பு என்ன என்பதை நாம் பார்க்கும்போது வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இதை ஆய்வு செய்தவர்கள் சொல்கிறார்கள், ஒரு வக்ஃபு சொத்து மேல ஒருத்தருக்கு தவறான ஒரு எண்ணம் இருக்கிறது. அந்த வக்ஃபு சொத்தை அவர் ஆக்கிரமிக்க வேண்டும் என்பதாக நினைக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு தான் நிறைய இருக்கிறாங்களே, இஸ்லாமிய மீது ஏதாவது கிடைக்காதா என்பதாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு நபர் யாராவது ஒருவர் இது வக்ஃபு சொத்தா இல்லையா என்று எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது என்பதாக கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் போட்டாருன்னு சொன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் அதற்கு தீர்ப்பு வழங்கும் வரைக்கும் அது வக்ஃபு சொத்தாக கருதப்பட மாட்டாது என்பதாகவும் திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப இந்த பள்ளிவாசலையோ அல்லது வேறு பள்ளிவாசலையோ வேறு மதரசாவையோ யாராவது ஒருத்தவர் ஒரு தவறான கண்ணோட்டத்திலே இது வக்ஃபு இடமல்ல என்பதாக சொல்லிவிட்டார் என்று சொன்னால் கலெக்டர் அனுமதி கொடுக்கும் வரை, தீர்ப்பு கொடுக்கும் வரை இது வக்ஃபு சொத்தாக இருக்காது.
பொதுமக்களுடைய விஷயத்திற்கே விட்டு விட்டார்கள். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஒருத்தருக்கு ஒரு வக்ஃபு சொத்து மேல கண் இருக்குது, அதை என்ன செய்யறாரு, அதை எப்படியாவது வந்து ஆட்டையை போடணும்னு நினைக்கிறாரு. இப்படி ஏதாவது ஒரு சந்தேகத்தை அவர் கிளப்பி விட்டாருன்னு சொன்னா அது வக்ஃபு சொத்தாக இருக்கா, அதுக்கு நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு நிலையும் இந்த திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், வக்ஃபு சொத் வக்ஃபு இந்த வக்ஃபு சொத்துக்களை ஒருவர் வந்து என்ன செய்கிறாரு, ஆக்கிரமிப்பு செய்கிறார் என்று சொன்னால், அந்த ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய அந்த நபருக்கு நான் பைலபிள் அஃபென்ஸ், அவர் என்ன செய்ய முடியாது, அவர் ஆக்கிரமிப்பு செய்தால் அவர் அதிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு கடுங்காவல் தண்டனை அவருக்கு இருக்கிறது. இதுதான் இதுவரைக்கும் இருந்த சட்டம். ஆனா இப்ப திருத்த சட்டம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா, பிணை வழங்க முடியாத குற்றம் எல்லாம் இது கிடையாது, இது பிணை வழங்கக்கூடிய குற்றம் தான் என்பதாக திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப இஸ்லாமியுடைய சொத்துக்கள் மீது யாருக்கு என்ன பயம் இருக்கும்? இது இஸ்லாமியுடைய சொத்து என்பதாக இதுவரைக்கும் கை வைத்தவர்கள், கை வைக்க பயந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இப்படி நம்ம கை வச்சுட்டோம்னு சொன்னா நமக்கு பிணை வழங்க முடியாத ஒரு குற்றம் இது, நம்ம என்ன செஞ்சிருவாங்க, அரசு செஞ்சிருவாங்க, நம்மளை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு திரும்பி நம்ம வெளியே வர முடியாது, பெயிலே வாங்க முடியாது என்று இருந்தவர்கள் பெயில் வாங்கிக் கொள்ளலாம் என்பதாக இந்த திருத்த சட்டம் கொண்டு வருகிறது என்று சொன்னால், எல்லோருக்கும் எல்லா விதமான தைரியத்தையும் இந்த ஒன்றிய அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மீது எடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாசிச படையெடுப்பு இது, பாசிச படையெடுப்பு இது. ஆகையால் தான் இதை நாம் எதிர்க்க வேண்டும். ஏன் எதிர்க்கிறோம், எதற்கு எதிர்க்கிறோம் என்று தெரியாமல் நாம் எதிர்த்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இதனுடைய வீரியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால், ஒரு வக்ஃபு சொத்துக்கு ஒரு முத்தவல்லி இருக்கிறார், ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் ஏதாவது ஒரு அமைப்புல இருப்பார். நிறைய பேர் அப்படித்தானே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு கட்சியில ஒரு அமைப்புல, இஸ்லாமிய அமைப்புல இருக்கிறார். இப்ப அவரின் மீது யூஏபிஏ இந்த சட்டத்தை போட்டு விடுகிறார்கள். இந்த சட்டத்தை அவர் போட்டு விட்டார் என்று சொன்னால் அந்த முத்தவல்லி பதவியிலிருந்து அவரை நீக்கப்படும். அதாவது வக்ஃபு சொத்துக்கு யார் முத்தவல்லியாக இருக்கிறாரோ அவரை அந்த என்ன செய்யப்படும், அந்த வக்ஃபு சொத்துடைய அந்த முத்தவல்லி பதவியிலிருந்து, தலைவர் பதவியிலிருந்து அவரை நீக்கப்படும். இந்த திருத்த சட்டம் சொல்லுகிறது. அப்படி அவரை நீக்கி விட்டால் அந்த வக்ஃபு சொத்துக்கு யாரு போகும்? அரசாங்கத்துக்கு தானாகவே போயிடும். அது அரசாங்கத்திற்கு தானாகவே அந்த சொத்து போயிடும். அதற்குரிய வழிமுறைகள் எல்லாம் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐநாவே என்ன சொல்லுகிறது, இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் யூஏபிஏ என்று சொல்லப்படக்கூடிய கடுங்காவல் அந்த சட்டத்தை இஸ்லாமிய மீது போட்டுக் கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அஃபென்ஸ் என்பதாக, மிகப்பெரிய குற்றம் என்பதாக ஒன்றிய அரசின் மீது ஐநாவே சொல்லி இருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு இதை கையில் எடுத்திருக்குது இந்த ஒன்றிய அரசாங்கம். சாதாரணமாக ஒரு ஒப்பு ஒரு சொத்தை மீட்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு தவறை வந்து என்ன செய்யலாம், அந்த தலைவரின் மீதோ அந்த முத்தவல்லியின் மீதோ யாராவது ஒருத்தரை வைத்து புகார் கொடுத்து இவர் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக வேலை செய்கிறார், இந்த இந்த இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக வெளி உளவாளியாக இருக்கிறார் என்பதாக ஏதாவது ஒன்றை கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அது வந்து நீக்கி அந்த சொத்தை எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் விட என்ன பெரிய வேடிக்கைன்னு சொன்னா, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இந்த வக்ஃபு சொத்தை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க முடியாது என்ற ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த வக்ஃபு சொத்துல வக்ஃபு வாரிய அதிகாரியாகவும் சிஇஓ சிஇஓ தலைமைச் செயல் அதிகாரியாகவும் என்ன செய்யலாம், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம் என்ற சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் இந்த வக்ஃபு வாரிய உறுப்பினராகவும் வக்ஃபு வாரிய கவுன்சிலராகவும் சிஇஓ ஆகவும் யார் இருந்தார்கள்? இஸ்லாமியர்கள் தான் இந்த வக்ஃபு சொத்துக்குரியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இனிமேல் என்ன செய்யலாம், மாற்று மதத்தை சார்ந்தவர்களையும் இதில் சேர்க்கலாம் என்பதாக இரண்டு பேரை சேர்த்திருக்கிறார்கள். ஒரு கற்பனைக்கு நான் சொல்கிறேன், இது நமக்கு பார்ப்பதற்கு புரியாது. இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு வெளியிலிருந்து ஒரு ரெண்டு ஆளை போட்டால் நீங்க என்ன செய்வீங்க? இந்த பள்ளிவாசலை முழுக்க முழுக்க யார் நிர்வகிக்கிறார்? முஸ்லீம்கள் நாம் நிர்வகிக்கிறோம். இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிவாசலும் முஸ்லீம்கள் தான் நிர்வகிக்கிறார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் சொல்கிறார், இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ் மன் ஆமன பில்லாஹ் வல் யௌமில் ஆகிர் வ அகாம ஸலா வ ஆத்த ஸகா வ லம் யக்ஷ இல்லல்லாஹ். பள்ளிவாசல் நிர்வகிக்க வேண்டும் என்று சொன்னால் சில தகுதிகள் இருக்கிறது. ஈமான் இருக்க வேண்டும், அல்லாஹ்வை அவர் நம்ப வேண்டும், அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் யாருக்கும் அஞ்சக்கூடாது, ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையிலே இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் வக்ஃபு வக்ஃபு சொத்திற்கு அதிகாரியாக இருக்கலாம், சிஇஓவாக இருக்கலாம் என்பதாக கொண்டு வந்தார்கள் சொன்னால், நான் ஒரு கேள்வி கேட்கிறோம், இந்து கோயில்களுக்கு ஒரு இஸ்லாமியர் வந்து சிஇஓவாக இருக்க முடியுமா? அறநிலைத்துறை அதிகாரியாக இருக்க முடியுமா? இருக்கக்கூடாது என்பதாக சட்டம் சொல்லுகிறது. அதே சட்டம் தானே இஸ்லாமியர்களுக்கும் பொருந்தும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களிலே நீங்க ஒரு கற்பனைக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் வெளியில இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேரை வந்து இந்த பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய, இந்த பள்ளிவாசலுடைய பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடியவர்களாக நியமித்தால் எவ்வளவு கோபம் வரும் நமக்கு? விட்டுருவோமா? சும்மா விட்டுருவோமா? இதெல்லாம் பின்னாடி வரும். பின்னாடி வரக்கூடாது என்பதற்காக வேண்டி முன்னெச்சரிக்கையாகத்தான் இந்த போராட்டத்தை நாம் எடுத்திருக்கிறோம். போராட வேண்டும். போராடினால்தான் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் இல்லாமல் ஆக்க முடியும். ஆகிய அன்புமிக்கவர்களே, இந்த பாசிச படையெடுப்பு எப்படியெல்லாம் வந்திருக்கிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு சட்டத்தின் மூலமாக வக்ஃபு சொத்துக்களை திருடுவதற்காக வேண்டி, வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி, தன்னுடைய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு சேர்த்துக் கொள்வதற்காக வேண்டி, தன்னுடைய ஓனர்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்காக வேண்டி இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நள்ளிரவிலே திருட்டுத்தனமாக, எப்படி திருடர்கள் இரவு நேரத்தில் வந்து திருடுவான் பாத்தீங்களா? எல்லாரும் தூங்கி இருக்கும் போது அவன் திருடுவான். மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே, இஸ்லாமியர்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே திருட்டுத்தனமாக இந்த திருட்டுத்தனமான இந்த சட்டத்தை இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், நிறைவேற்றியிருக்கிறார். ஆகிய அன்பு மிக்கவர்களே, நாம் போராடவில்லை என்று சொன்னால் எதையும் இந்த உலகத்திலே வெற்றி பெற முடியாது.
பதிலுடைய பதிலுடைய களமும் அது அந்த பாடத்தை தான் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. போராடினார்கள், குறைந்த நபர்கள் தான், முன்னூற்று பதிமூணு சஹாபாக்கள் தான் பதிலுடைய போரிலே கலந்து கொண்டார்கள். எதிரணியிலே ஆயிரம் பேர்கள் இருந்தார்கள், நிறைய படைபலங்கள் இருந்தது. சொற்ப நபர்கள் தான் எதிர்கொண்டார்கள். மகத்தான வெற்றி அல்லாஹ் கொடுக்கவில்லையா? ஓட ஓட விரட்டவில்லையா? மக்காவை வெற்றி கொள்ள வைக்கவில்லையா? இனிமேல் இதுதான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு அடித்தளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லையா? வெறும் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களால் முடிந்ததை நம்மால் சாதிக்க முடியாதா? நம்மால் சாதிக்க முடியாதா? எவ்வளவு இஸ்லாமியர்கள் லட்சம் லட்சமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஆகிய அன்பு மிக்கவர்களே, களத்திற்கு வருவோம். இந்த வக்ஃபு சொத்துக்களை மீட்பதற்காக வேண்டி போராடுவோம். அது எந்த போராட்ட களமாக இருந்தாலும் சரி, அந்த போராட்ட களத்திலே இன்ஷா அல்லாஹ் நாம் அத்தனை பேரும் கலந்து கொள்வோமா? கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு வேலை பளுவாக இருந்தாலும் சரி, எப்படி நம்முடைய திருமண காரியத்திற்காக வேண்டி ஒதுக்கிவிட்டு செல்கிறோம், நம்முடைய சொந்த காரியத்திற்காக வேண்டி ஒதுக்கிவிட்டு செல்கிறோம், நம்முடைய சுய தேவைக்காக வேண்டி ஒதுக்கிவிட்டு செல்கிறோம். இது அப்படிப்பட்ட ஒரு காரியம் அல்ல. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை அபகரிப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்காக வேண்டி இந்த பாசிச பயங்கரவாத அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பை பின்னெடுப்பாக பின்னோக்கி செல்வதற்கு நாம் எல்லாம் வலுவாக நின்று, ஓரணியிலே நின்று, நாம் எல்லாம் களத்திலே வந்து நின்று இதை எதிர்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. போராடுவோம். அல்லாஹ் தஆலா வெற்றியை நமக்கு நமதாக்குவானாக. போராடுவோம், போராடுவோம், போராடி கொண்டு இருப்போம். அல்லாஹ் தஆலா இந்த சட்டம் இயற்றப்பட்டாலும் கூட இதிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அல்லாஹ் தகுதியானவன். அல்லாஹ்விடத்திலே முறையிடுவோம். போராட்டத்தையும் கைவிடாமல் செய்து கொண்டிருப்போம். அல்லாஹ் உதவியாக நிற்பானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.